நேற்று நடந்த ஐபிஎல் லீக் போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் பங்கேற்றன. இதில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற கொல்கத்தா அணியின் கேப்டன் அஜிங்க்யா ரஹானே பேசும்போது, இந்த போட்டி எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. போட்டிய பெரிய வித்தியாசத்துல ஜெயிக்கணும்னு நினைச்சோம். நாங்க கூட இந்த பிட்ச்ல முதல்ல பந்து வீச தான் ஆசைப்பட்டோம். ஆரம்பத்துல ரெண்டு விக்கெட்டுகளை இழந்தப்போ ஆறு ஓவர்கள் வர நிலைச்சு விளையாட விரும்பினேன். அதே சமயத்துல எதையும் புதுசா முயற்சி பண்ணாம முறையான ஷாட்கள் மூலமாவே ரன்களை சேர்க்க விரும்பினேன். அதுக்கப்புறம் விக்கெட்டுகள் கையில இருக்கும்போது அடுத்தடுத்து வர்ற வீரர்களால அதிக ரன்களை எடுக்க முடியும். கடைசி ரெண்டு போட்டிகள்ல நாங்க சரியா பேட்டிங் செய்யல. ஆனா எங்க தவறுகள்ல இருந்து நிறைய கத்துக்கிட்டோம். இன்னைக்கு எங்களோட பேட்டிங்கை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையிறேன்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல தோல்வி அடைந்த அணியான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட கேப்டன் பேட் கம்மின்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அணியா எங்களுக்கு இது சிறந்த நேரம் இல்ல. இந்த பிட்ச்ல இருநூறு ரன்கள்ங்கிறது எட்டக்கூடிய இலக்கு தான். ஃபீல்டிங்ல அதிக ரன்களை நாங்க விட்டுட்டோம். தொடர்ந்து மூன்று போட்டிகள்ல வெற்றி பெற முடியாதப்போ எங்களோட அணுகுமுறைய மாற்றலாமான்னு யோசிச்சு பார்க்கணும். எங்களோட பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாடும் போது சிறப்பா செயல்படுறாங்க. ஆனா இப்ப பார்க்கும்போது வேறு உத்திகளை கையாண்டிருக்கலாமோன்னு தோணுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான ஐபிஎல் கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சி ஒன் ஸ்போர்ட்ஸ் தமிழ் மற்றும் சித்திரை ஒன் மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.